இங்கே தான் லோகேஷ்க்கு ரொம்ப எதிர்பார்த்த ஒரு கனவு ஏன்னா பல இயக்குநர்கள் வந்து தவம் கிடைக்கிறாங்க ரஜினியும் கமலும் சேர்ந்து வச்சு இயக்கிறதுக்கு தவமாக தவமாக இருக்கு சமீபத்தில் ரஜினி கமலும் வச்சு இயக்கக்கூடியதில் பிரதிப் பிரங்கநாதன் மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷன் நம்மளோட இணைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் சார் நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தீங்கல்ல இந்த மாதிரி லோகேஷ் கனகராஜ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வேற ஒரு டைரக்டருங்க உள்ள வர போறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க தான் அப்டேட் கொடுத்துருந்தீங்க இப்போ அந்த அப்டேட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ற மாதிரி சில இயக்குநர்கள் கிட்டத்தட்ட உறுதி ஆயிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே சார் இல்ல அது பேசப்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் தான் நமக்கு அது யாருங்கிறத நம்ம பேசுவோம் இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்போ ஜெயிலர் டூல தான் ஃபுல்லா கான்சேஷன் ரஜினி சார் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு இப்போ மேலே ஒரு வாரம் போனாங்க சென்னை வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஷெடியூல் மட்டும் பேலன்ஸ் இருக்கு ஜெயிலர் டூ அதில் தான் ஃபுல் கவனம் வச்சுட்டுருக்காரு ஏன்னா படம் பிரமாதமாக வந்திருக்கு ஜெயிலர் ஒன்னை விட ஜெயிலர் டூ தெரிக்கும் உங்களுக்கு அந்தளவுக்கு இதில் ரஜினி சார் வெரி காமிச்சிருக்கார் காமிச்சிருக்காரு ஃப்ளாஷ்பேக்கில் வர்றதெல்லாம் கூட இதெல்லாம் நீங்கள் தூக்கி சாப்பிட்றது மாதிரி இருக்கும் உங்களுக்கு அதை அடிஷனலாக பாலையா வித்யா பாலன் எச்ஜே சூர்யாலாம் உள்ள வரும்போது அதனுடைய ரேஞ்சே வேறுனு ரஜினி பகத் பாசில் பகத் பாசில் இன்க்ளூடிங் இருக்காரு பட் இன்னும் உள்ளுக்குள்ளே சரியான ரிசல்ட் வரலை வெயிட் அதை பட் இந்த ஆர்டிஸ்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கு சிவராஜ் குமார் அப்புறம் ரம்யா கிருஷ்ணன் ஸோ திங் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி அந்த மூவி போயிட்டுருக்கு கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பெர்சன்ட் முடிச்சுட்டா ரஜினி சார் இன்னொரு டுவெண்ட்டி பெர்சென்ட் மட்டும் பேலன்ஸ் இருக்குது இமயமலை போயிட்டு வந்ததுக்கு பிறகு இமயமலை போனதுக்கே வந்து சில முடிவுகளை எடுக்கிறதுக்காக போன விஷயம் ரஜினி சார் ஓகே அதை நம்ம பேசுவோம் நம்ம இப்போது வந்துட்டு ஜெயிலர் டூவில் கலந்துக்க போகிறாங்க இப்போ அந்த ஷூட்டிங்கு இப்போ டிசம்பருக்குள்ளே மேக்ஸிமம் முடிச்சவாருன்னு நினைக்கிறேன் முடித்ததுக்கு பிறகு ஒரு ஆறு மாதம் முழு ஓய்வு எடுத்துட்டு ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி சாருடைய ஒரு சுயசரிதை எழுதப்படுதுன்ற ஒரு விஷயமே பேசப்பட்டுச்சு பட் உண்மைதான் அது கிட்டத்தட்ட வந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து சார் எழுத ஆரம்பிச்சிட்டார் பட் இந்த ஆறு மாதம் டியூரேஷனில் ஃபுல்லாக முடிப்பாருன்னு இருந்த ஒரு பேர் இல்லை இப்போ அடுத்த கட்டத்துக்கு ரஜினி சார் போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆகிடுச்சு இப்போ அதுக்கு காரணம் ரஜினியும் அண்ட் கமலும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறதுனால ஆறு மாதம் டியூரேஷனை தூக்கி இப்போ ரெண்டு மாதமாக சார் குறைச்சிட்டார் ஆறு மாதம் ரொம்ப லென்த்து எடுக்க வேண்டாம் நான் இந்த ப்ராசஸ் வேறு போகுதுன்னு சொல்லி சுயசரிதியை கொஞ்சம் அப்படி ஹோல்ட் பண்ணுறாங்க இந்த ரெண்டு மாதம் மட்டுமே ஃபுல்லாக இதுக்குள்ளே என்ன அடுத்தது போகலான்னு சொல்லிட்டு ஒரு டிசைன் எடுக்கிறாங்க ஜெயலலிட்டு எல்லா இதையும் முடித்ததுக்கு பிறகு டப்பிங் முடிச்சு எல்லாம் போஸ்ட் படைச்சி எல்லாம் அவருடைய எபிசோட்ஸ் எல்லாம் முடித்ததுக்கு பிறகு ரெண்டு மாதம் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த படத்துடைய கதையை கேட்கறதே தயாராகிறார் இந்த ஒரு விஷயம் இப்போ நம்மளுடைய கோலிவுட்ல பர போயிட்டு இருக்கு இதற்கிடையில பார்த்தீங்க அப்படின்னா லோகேஷ் கனராஜ் டைரக்ஷன் போனவர் கமல் ஓன் ப்ரொடக்ஷன் ரெட் ஜெயின் மூவிஸ் இன்பனையும் சேர்ந்து பண்ற படத்துல ரஜினியும் கமல் சேர்ந்து பண்ணப்படுறது இந்த விஷயத்த மட்டும் ஓபன் பண்ணிட்டாங்க கமலும் ஓப்பன் பண்ணிட்டாரு இந்த ரஜினி சார் ஓப்பன் பண்ணிட்டாரு ஆனால் இங்கே என்னன்னா லோகேஷ் தான் பண்ணுவாருன்னு சொல்லி கமலுடைய தரப்புல ஃபுல்லாக வெளியில வந்து சொன்ன ஒரு விஷயம் அஃபிஷியலாக சொல்ல அஃபிஷியலாக அவங்க சொல்லலை ஓரளவு உட்கார வச்சுருக்காங்க கதை உருவாக்குறதுக்கு லோகேஷை உட்கார வச்சுருக்காங்க இந்த விஷயம் மட்டும் பேசப்பட்டிருக்கும் போது ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை லோகேஷ் தான் பண்ணுவாருங்கிற விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு பட் இந்த இடத்துல தான் என்ன வருது அப்படின்னா ரஜினி சார் வந்து ஜெயிலர் ஷூட்டிங் போகும்போது ஏர்போர்ட்டில் பத்திரிக்கையாளர்கள் கேட்கும் போது அங்கே ஒரு விஷயத்தை வந்து ஒரு டாட் வச்சுட்டு போனார் என்னென்னா நானும் ரஜினி அதாவது நானும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் கன்ஃபார்ம் கமலுடைய சொந்த ரெட் ரெட்ஜெயனும் சேர்ந்து தயாரிக்கிறது இது உறுதி செய்யப்பட்டுச்சுன்ட்டார் இன்னொரு விஷயத்தை தான் இங்கே டாட் வச்சார் கதை இன்னும் ரெடியாக இல்லை எங்களுடைய கேரக்டர்ஸ் தெரியணும் இதை விட இன்னும் டைரக்டர் முடிவாகலன்ற ஒரு விஷயத்த விட்டு நேராக போனாங்க இப்போ அதுதான் இங்கே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு கமலுடைய தரப்பில் லோகேஷுன்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது ரஜினி சாருடைய பார்வையில் இன்னும் டைரக்டர் இன்னும் கன்ஃபார்ம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க இப்போ இங்கே தான் லோகேஷ்க்கு பெரிய ஒரு ஒரு குழப்பம் இங்கே உருவாகுது அதிர்ச்சி அதிர்ச்சி இடி மின்னல் புயல் காற்று எல்லாம் லோகேஷ்க்கு வருது ஆக ரொம்ப எதிர்பார்த்த ஒரு கனவு ஏன்னா பல இயக்குநர்கள் வந்து தவம் கிடைக்கிறாங்க ரஜினியும் கமலும் சேர்ந்து வச்சு இயக்குறதுக்கு தவமாக தவமாக இருக்காங்க பல கதையில் பல இயக்குநர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க உருவாக்கி வச்சுருக்காங்க அதை இன்னும் வேற ஒரு மாடிஃபேட்டரில் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க இன்னும் டைரெக்டர் ஃபிக்ஸ் ஆகலைன்னு சொன்ன உடனேயே இது ஒரு பக்கம் போயிட்டு இப்போ லோகேஷ் என்ன பண்ணுறதுன்னு தெரியல இப்போ கமலும் லோகேஷன் நம்ம சொல்லியிருக்கோமே போது லோகேஷ்கே இப்போ ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் ஆகிடுச்சு காரணம் முந்தைய படத்தில் கதை சரியில்லாத ஒரு காரணம் இப்போ இந்த கதையை லோகேஷ் தெளிவாக ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணுற அளவுக்கு ஒரு ஹாலிவுட் தரத்தில் அந்த கதையை உருவாக்கணும் ஃப்ரேம் பை ஃப்ரேம் இருக்கணும் கதையை ஸ்க்ரீன் பிளே பக்காவாக இருக்கணும் அப்படி ஒரு வேலை அவர் உருவாக்குனார்னால் அவருடைய பெயர் கொஞ்சம் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ஒரு செவன்ட்டி எயிட்டி பெர்சன்ட் கொஞ்சம் வெளியில் போகிறது மாதிரியான வாய்ப்புகள் தான் எனக்கு தெரியுது இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு இப்போ யாரை இயக்குனராக போடலாம் அப்படிங்கிற விஷயம்தான் இப்போ பரபரப்பு இண்டஸ்ட்ரியில் நம்ம தமிழ் இண்டியஸ் தவிர நீங்கள் பாலிவுட் வரைக்குமே போய்கிட்டு இருப்பேன் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாலிவுட்டில் மீடியா ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியிலேருந்து மீடியாவிலேருந்து இருக்காங்க இந்த படம் மிகப்பெரிய லோ வரணும்னு சொல்லி இப்போது எந்த டைரக்டர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு மிகப்பெரிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வி தான் இருக்கு பல பல ரஜினி கமலை வச்சு இயக்குநர் இயக்குனர் ஒரு கதையை உருவாகிட்டு இருக்காங்க இதற்கிடத்தில் இப்போ சமீபத்தில் ரஜினியை வச்சு பண்ணக்கூடிய இயக்குநர்கள் வந்து இருக்காங்க கதை உருவாக்குறாங்க அந்த வாய்ப்பு யார் மூலமாகவே எப்படியாவது ரஜினி கமலை சந்திச்சுருவோம் ஒன்று அவருடைய செகண்ட் ஆடு சௌந்தர்யா மேடம் இருக்காங்க அவங்க மூலம் தான் நிறைய பேர் உள்ளே போவாங்க ஏன்னா பாக ரஞ்சித்தெலாம் அப்படி தான் உள்ளே போனார் போய் ரெண்டு படம் பண்ணாங்க அதனால் சௌந்தர்யா மேடத்தை எப்படியாவது பார்த்து கதை சொல்கிறதுக்கு பல இயக்குநர்கள் வந்து படம் எடுக்கிறாங்க இந்த பக்கம் பல இயக்குநர்கள் ரஜினியும் கமலுக்கு ஏற்ற ஒரு கதையை உருவாக்கிட்டு இருக்காங்க இப்படி ஒரு பக்கம் இன்னும் இருக்கு லோகேஷும் ஒரு கதையை உருவாகிட்டு உட்காந்துருக்காரு இது ஒரு சைட் இப்போது ஜெயிலர் டூ ரிலீஸ்க்கு அப்புறம் ஜூன் டுவெல்த்து ரிலீஸ் ரிலீஸுக்கு பிறகு ஷூட்டிங் ஆரம்பிக்கலாங்கிற அந்த ஒரு முடிவும் பண்ணியிருக்காங்க ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க அதற்கு வேண்டிய த பேஸ்மெண்ட் ஒர்க் எல்லாமே இருக்கு கதையும் டைரக்டர் மட்டும் ஒரு சாய்ஸ் பெண்டிங்கில் இருக்குது அது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த டிசம்பர் ஜனவரிக்குள்ளெல்லாம் அது கன்ஃபார்ம் ஆகிடும் ஜெயலலிதை முடிச்சுட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க கமலும் ஸோ ரஜினி சார் சொன்ன விஷயத்தை வச்சு ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் டைரக்டரை ஃபிக்ஸ் சொல்லி அவர் இப்போ மைண்டு வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காரு கமலும் இப்படி ஒரு ஒரு செட்டப்ல போய்கிட்டு இருக்கு இந்த சமயத்துல தான் அப்படியே ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் நான் போயிட்டு வரேன் சமீபத்தில் ரஜினி கமலும் வச்சு இயக்கக்கூடியதில் பிரதீப் ரங்கநாதன் ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த பேசுறாங்க இது வந்து காட்டுத்தி போல பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா பிரத்தி பிரகனனுடைய அந்த ஒரு ஒரு மாஸ் என்ட்ரி அந்த ஸ்டைல பார்த்தீங்கன்னா ரஜினி சாருடைய இந்த பிகினிங் பீரியட்லாம் படம் நிறையா இருக்குது அவர்கள் மூன்றும் பிடிச்சி இந்த ஒரு பேட்டர்லாம் நிறைய படங்கள் பண்ணார் அந்த ஒரு ஸ்டைலில் தான் பிரதித்திப் பிரகனனுடைய அந்த மூமெண்ட்டே இருக்குது நீங்கள் அவர் நடக்கிறது திரும்புறது ட்ராங்கர்ல எல்லாம் சிகரெட்டை தூக்கி போட்டு உள்ளுகளை போட்டு வெளியில் எடுத்துட்டு வந்து ரஜினி சார் பண்ணுற ஸ்டைல் அது இப்போ ரஜினி சாருடைய அந்த மேனேஜம் ஸ்டைல் அப்படியே பிரத்திப்பிட்ட இருக்கும் அவரு கிட்டத்தட்ட மூணு படம் வந்து சூப்பர் டூப்பர் இட்டு கொடுத்துட்டார் ஸோ இந்த பக்கம் ஒரு டாபிக் ஒன்று போகுது அதற்கு காரணம் என்னன்னா பிரதீப் ரங்கனா எப்போவுமே ரஜினி சார் ஒரு படம் நல்லா பேசப்பட்டு நல்லா இருந்தேன்னா கூப்பிட்டு எல்லாரையுமே கூப்பிட்டு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி நல்லா வந்திருக்கு இன்னும் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லுவார் அப்படிதான் நிறைய ஏக்கரையும் இப்போ கூப்பிட்டார் மாதிரி தான் பிரதீப் ரங்கனா ரெண்டு படம் ஹிட்டு கொடுத்தானோ கூப்பிட்டு இந்த படம் நான் பார்க்கணும்னு சொல்லி அந்த படத்தை ஸ்பெசிஃபிக்காக லவ் டுடே காமெடியெலாம் பார்த்து பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு இப்போ லாஸ்ட்டாக ட்ராக் கூட பார்த்துட்டு ரொம்ப கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணார் ஸோ அப்படி ஒரு விஷயத்த பேசும்போது தான் ரஜினி சாருடைய அந்த ஸ்டைலை பார்த்து தான் பிரதீப் வந்து ஆக்டிங்க்குள்ளேயே அவர் உள்ளே வந்தார் உதவ டெக்னீஷியன் டைரக்டர் தான் நடிக்கிறது ஒரு ஆசை வந்ததுக்கு காரணமே இந்த ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய படங்கள் பார்த்து தான் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார் அப்போது பிரதீப் உடைய படங்கள் வந்து இந்த ரஜினி சார் கூப்பிட்டு எல்லாம் பண்ணும்போது கேட்கும்போதுனா ரஜினி சாருக்காக ஒரு ஸ்கிரிப்டை வந்து பிரதீப் உருவாக்கி வச்சிருக்கார் அப்போது இதை மேலோட்டமாக வந்து ரஜினி சார் சொல்லும்போது தான் பேசுவோம்னு சொல்லியிருக்காங்க இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்பாக நடந்த விஷயத்தை நான் சொல்றேன் ஃபிளாஷ் பேக்னு சொன்னது காரணம் தான் அப்போ ரஜினி சாருக்காக ஏற்கனவே ஒரு கதை ரெடி பண்ணி அவங்க அதுக்கு பேசப்பட்டிருக்கு ஒரு கதையை உருவாக்கி ரஜினி சார் கதையை வந்து ரஜினி சார்கிட்ட சொல்லப்பட்டு ரஜினி சார் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது ரஜினி சாருக்காக மட்டுமே உருவாக்கின ஒரு கதை அந்த கதையை ஓகே நல்லா இருக்கே நம்ம வந்து ஒரு டைம் வரும்போது சொல்றேன் பிரதீப் அப்படின்னு ரஜினி சார் வந்து ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க இப்போ அதற்கு அதற்கு அதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இந்த ரஜினி சார் டக்குன்னு ஜெயிலில் இருக்க ஒன்றுக்கு வந்தாங்க வேட்டைன் பண்ணாங்க கூலி பரிசாக லைன் அப்பில் போயிடுச்சு அவரும் வந்து டக்குனு ஹீரோ ரெண்டு மூணு படங்கள் கமிட் ஆகி பண்ணாருச்சுன்னா இப்போ ரெண்டு படம் அண்ட்ரோ ப்ரொடெக்ஷனில் இருக்காங்க இந்த சமயத்தில் கேப் கொஞ்சம் உழுகுது ஸோ ரெண்டு பேரும் பிஸியானதுனால அந்த கதை பேசப்பட்டு ரஜினி சார் வெயிட் பண்ணுங்க பேசுவோன்னு சொன்னதோடு இருக்குது அந்த ஒரு விஷயம் அந்த கதை ரஜினி சார் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது கதை அருமையான ஒரு கதை பக்கா ஒரு மாஸ் இன்றைக்கி இருக்கிற யூத்துக்கு தகுந்த மாதிரி ஏன்னா யூத்துடைய பல்ஸை வந்து ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கார் பிரதீப் ஸோ அந்த மாதிரி ரஜினி சார் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸோடு தான் ஜாயின் பண்ணி போனால் தான் நம்ம வந்து அவருடைய ஸ்டைலுக்கு போக முடியும்னு சொல்லி அதோட நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் அவருடைய ஸ்டைல் மேண்டேஸ் மிக்ஸ் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும் யங்ஸ்டர்ஸோடைய போய் டச் பண்ணலாங்கிறது ரஜினி சார் ஒரு பிளான் பண்ணுறாங்க இந்த ஒரு கூட்டில் தான் கூட்டமைப்பில் தான் பேசப்பட்ட ஒரு விஷயம் இது ஒரு பக்கம் இருக்குது ரஜினி சார் வந்து ஒரு விஷயத்தை சொன்னதுனால பிரச்சி படங்களை அதை பண்ணுவார்னு ஒரு விஷயத்த வந்து மீடியா சோசியல் மீடியாவும் நிறைய பேசப்பட்டுட்ருக்காங்க பெட்வூட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு தீபாவளி ரிலீஸ் அந்த படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரஜினி சாருடைய மேனேஜம் ஸ்டைல் அப்படியே இருக்கும் காரணம் அந்த டைரக்டர் வந்து ரஜினி ஸ்ரீதேவி படங்கள் நிறைய இம்ப்ரெஸ் பண்ண படங்கள் நிறையா இருக்குண்ணா நீங்கள் நான் அடிமை தர்ம தர்மயுத்தம் ஜானி போக்ரி ராஜா இப்படி நிறைய படங்கள் வந்து பார்த்து அந்த ஒரு ரஜினியும் ஸ்ரீதேவியும் இருந்தால் எந்த மாதிரி இருக்குங்கிற ஒரு பேட்டர்லாம் ஜூட வந்து பிரத்திப்பையும் மமிதா பைஜியும் வச்சு ஒரு அழகான ஒரு மேட்டர் ரெடி பண்ணியிருக்காரு படம் பிரமாதமாக வந்திருக்கு அந்த படம் அதனுடைய ப்ரமோஷனுக்கு நிறைய பிரத்திப் பண்ணும்போது தான் பாலிவுட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் அவங்க ஒரு விஷயத்த கேட்குறாங்க ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ண படத்தை நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்ற விஷயத்த பேசப்படும் போது இவர் இந்த இந்த கொஸ்டினை எதிர்பார்க்கல அவர் நிறைய ப்ரெஸ் பீப்புள்ஸ் கேட்கும்போது அப்படியே அவாய்ட் பண்ணிட்டே வந்தார் இப்படி ஒரு கொஸ்டின் வந்து எதிர்பார்க்கல என்னோடனே நான் நான் வந்து ஆக்டிங்கில் இறங்கிட்டேன் நான் இப்போது ஸோ நடிகை போய் போட நிறைய கமிட் கமெண்ட் இருக்கேன் டைரக்ஷனில் இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் நான் தள்ளி வச்சுருக்கேங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப்பாக பார்க்குறாரு மேற்கொண்டு சரி நீங்கள் ஹீரோ ஆகிங்க ஹீரோ ஆகிட்டீங்க நிறையா படம் பண்ணிகிட்ருக்கீங்க அதெல்லாம் ஓகே சார் ஒருவேளை ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை இயக்கிற வாய்ப்பு வந்து என்ன பண்ணுவீங்க போது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிக்கிறார் யோசிச்சு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல ஏன்னா இது ஏற்கனவே பேசப்பட்ட ஒரு விஷயம் அவர் மைண்டில் ஓடிட்டுருக்கு இப்படி ஒரு விஷயமும் இப்போ தற்சமயத்துக்கு ஓடுது வேற அப்போ அதற்குரிய பதிலை கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன் லேட்டானா பண்ணுவேன்னு சொல்லலை பண்ண மாட்டேன்னு சொல்லலை இப்போ இது சம்மந்தமான விஷயங்கள் இப்போதைக்கு பேச வேண்டாம் இது வந்து பெரிய லெவல் பெரிய வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம் இது ஒரு சந்தர்ப்பம் போது நம்ம பேசுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசி முடிச்சுட்டு ஹோல்ட் பண்ணிட்டு வெளில வர அப்படிங்கும்போது மற்றவருடைய பார்வைக்கு இப்போ என்ன தோணுது அப்படின்னா பிரதீப் பிரகநாதனுக்கு ஒரு வாய்ப்பு போகிறதுங்க வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு ஒரு விஷயம் ஏதோ பேசியிருக்கிறாங்க இன்டெரெக்டாக நீங்கள் இப்போதைக்கு வெளியில் பிரதீப் சொல்லாதீங்கன்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க எப்பவுமே ரஜினி சாரை பொறுத்த மட்டுமே ஒரு விஷயம் கூப்பிட்டு டேரக்டரையோ ப்ரொடியூசரையோ கமிட் பண்ணி பேசினாங்க அப்படின்னா அவர் சொல்கிற வரைக்கும் சொல்லக்கூடாது அது அவர் இப்போ இல்லை உங்களுக்கு நைன்ட்டீஸ்லேருந்தே அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அவரே சொல்லுவார் இல்லை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லுவார் அப்போ சொல்லிடலாம் நம்ம அதுக்கிட்டே அந்த லூஸ் ஸ்டாக் பண்ணுறது விரும்ப மாட்டேன் பிரத்தீப்பு கிட்டே இது ஒரு விஷயம் போயிருக்கு

பிரத்தீப் வந்து ஒரு அருமையான ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கார் பட் மேபி ஒரு வேளை ரஜினி சாரோ கமலோ சேர்ந்து நீங்க ஒரு ஸ்கிரிப்டை உருவாக்குங்கன்னா கண்டிப்பாக அந்த கதையை ரஜினி கேட்ட ஒரு கதை இப்போ இதுக்குள்ளே கமலும் வர்றதுனால நிச்சயமாக கமலும் ரஜினியும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த ஒரு கதையை கண்டிப்பா ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் உருவாக்கிடுவார் அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது பட் இது ஹாலிவுட் வரைக்கும் போகிறதுக்கான ஒரு விஷயத்தோட அந்த இந்த கதை உருவாக்க போகிறதா ஒரு விஷயம் பேசப்படுது ரஜினி சார் அதான் லைக் பண்ணுறாங்க இப்போ இந்த வாய்ப்பு மேபி ஒருவேளை பிரத்திப் போனாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை பட் இது வந்து பேச்சுவார்த்தையில் இருக்குது ரஜினி சாரும் கமலும் சேர்ந்து ஒரு விஷயத்தை ரெண்டு பேருமே அதாவது ரெண்டு பேர் அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்தாலோசனை பண்ணி ஒரு முடிவு பண்ணுற ஒரு முடிவில் இருக்காங்க அப்போது கொஞ்சம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் லோகேஷ்க்கு இது போகுமா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில் ஆயிடுச்சு பிரித்தீப் நகரத்துக்கு போகுமா அப்படின்னா போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அவரும் ஏன்னா இப்போ ரெண்டு படத்தை டியூடு லைக்கும் தவிர வேறு எந்த படமும் ஹீரோவாக அவர் மோஸ்ட்லி கமிட் பண்ணலை டைரக்ஷனுக்குள்ளே போகலான்னு ஒரு ஆசையும் அவருக்கு இருக்குது இந்த ப்ராசஸை கண்டிப்பாக விட மாட்டாங்க ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் வந்து இந்த வாய்ப்பை எந்த இயக்குனரும் வந்து வேணால் சொல்லவே மாட்டாங்க ஸோ பிரத்தீப்புக்கு கூப்பிட்டு நீ கதை ரெடி பண்ணி பண்ணுங்கன்னு வார்த்தை கண்டிப்பாக சொல்லப்பட்டால் நான் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்து நீங்கள் உட்காந்து ரெடி பண்ணுங்கன்ட்டாங்கன்னா பிரதீப் கண்டிப்பாக ஒரு கதையை உருவாக்குவார் ரெண்டு பேர்த்தியை இயக்கி ஒரு டைரெக்ஷன்கில் போகிறதா நான் நினைக்கிறேன் சார் இல்லை நீங்கள் சொல்லப்பட்டால் சொல்லப்பட்டால் சொல்கிறீங்கள ஏற்கனவே ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததுனால தானே சார் இது போயிட்டு இருக்கு நீங்கள் இருந்து இல்ல அது ஒரு வேலை ஒரு வேலை சொன்னீங்கல்ல என்ன சொல்ல வரேன்னா ஏற்கனவே ரஜினி சாரை வச்சு ஒரு கதை வந்து பிரதீப் வந்து சொல்லியிருக்காங்க அந்த கதையை ரொம்ப பிடிச்சிருக்கு ரஜினி சாருக்கு இப்போ அது வந்து வெயிட்டிங்கெலாம் வச்சுருக்காங்க பட் இவ் இவர் மூணு நாலு நாலு படங்கள் பண்ணுறதுனால அவர் ஹீரோவனால் படம் பண்ணுறதுனால தான் அந்த விஷயம் வந்து ஸோ நகராம அப்படியே இருக்கு இப்போ ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் ப்ராசஸ் நாற்பத்தாறு வருஷங்களுக்கு ஒன்றா பண்ண போகும்போது இதை நல்ல ஒரு டைரக்டர் நமக்கு புதுசாக ரெண்டு பேர்த்தையும் ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பேசுகிறாங்க அதனால் இப்போ அவர்கள் சொல்லாமல் நாம் கன்ஃபார்ம் பண்ண முடியாததான் சொல்லப்பட்டாலும் விஷயத்தை நான் சொல்கிறேன் நான் இதுதான் ரீசன் ஆனால் கண்டிப்பாக லீக் ஆயிருக்கு இந்த மேட்டர் லீக் ஆயிருக்கு பிரதீபிட்டையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க பிரத்தி இப்போ ரெண்டு படத்துக்கு மேலே வேறு ஹீரோவாக கமிட் பண்ணலை இப்போ டேரெக்ஷன் ஆசை இருக்குதுன்னு திரும்ப சொல்லியிருக்கேன் இருக்கு ஏன்னா டைரக்டர் தானே ஜெயிச்சவர் அவரு ஆமாம் அதனால அதனால் ஹீரோவாக வரும்போது ஒரு ஆசை ஹீரோவாக எல்லாத்துக்கும் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும் இப்போ லோகேஷ்க்கு ஹீரோவான ஆசை இருக்கு இல்லையா ஸோ இப்போ அருண் மாத்தேஸ் டேரக்டர் ஒரு படம் ஹீரோ பண்ண போகிறாரு ஹீரோங்கிற ஒரு மாசு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகலாம் நம்ம கை தட்டு வாங்கணும்னு சொல்லி அது ஒரு பக்கம் ஆனால் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை இருக்கிற வாய்ப்பு அப்படின்னா லைஃப் டைம் அது அதாவது லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி யாரும் மிஸ் பண்ணுவா உங்களுக்கு மிஸ் பண்ணவே மாட்டாங்க எந்த இயக்கணும் அதனால இந்த வாய்ப்பு சொல்லப்பட்டான்னு சொல்றது தான் அதுதான் ரஜினி சார் கமலும் சேர்ந்து சொல்லணும் இல்லையா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ரசிகர்கிட்ட சொல்ல வேணாங்கிறதுனால தான் நான் ஒரு டாட் வச்சே சொல்லிட்டுருக்கேன் நான் இதை கண்டிப்பாக டிசம்பர் ஜனவரியில் இந்த விஷயம் ஓப்பன் ஆகிடும் ஓகே அப்படின்ட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து பிரத்தி உள்ளே வந்துடுவார் அதனுடைய கதைக்களம் வேற மாதிரி இருக்கும் இதுவரைக்கும் இவர் அவரு இவருன்னு ஜஸ்ட் ஓவரலாக பேசப்பட்டிருக்கிற ஒரு விஷயம்தான் அதை தான் நான் சொல்ல வரேன் நான்தான் ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட வெளியில் வெடித்து வந்துருச்சு வந்துச்சு மறைக்க முடியாத ஒரு விஷயத்தை எப்பவுமே ஏன்னா லோகேஷ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லோகேஷ் பண்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி சார் இப்போ கம்மியாயிருச்சு பிரதீப் பிரதீப்பு உள்ள வந்ததுக்கு அப்புறமா அது ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் பயங்கரமாக பரவிட்டு வருது அது ஒரு ரீசன் இன்னொரு ரீசன் நான் சொல்றேன் ரெண்டு பேத்தை வச்சு லோகேஷ் வந்து டைரக்ட் பண்ணிட்டாரு அடுத்து புதுசா ஒருத்தருட்டைய போகும்போது தான் அவங்களுடைய திறமைகள் இன்னும் வெளியில வரும் கம்மியிட்ட இருக்கிற அவங்ககிட்ட இருக்கிற இன்புட் வந்து ஆடியன்ஸுக்கு வந்து வெளியில கொண்டு வருவாங்க இவர் என்ன பண்ணிட்டாரு பண்ண ஒரு மேற்கொண்டு என்ன பண்ண முடியும்னு அவர் மண்டையை காயப்பட்டு இருப்பார் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இவ்வளவு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும் புதுசா அவரவட்ட என்னன்னா உருவாக்கலான்னு பார்ப்பாங்க எதுக்காக ஹிட் ஆச்சு மாஸ் ஹிட் ஆச்சு ஆதிக்க ரவிச்சந்திரன் வந்து அஜித்தோட ஃபேனு அதனால வந்து அந்த ஃபேன்ஸ் மாதிரி பண்ணாரு நான் இங்க என்ன சொல்ல வரேன்னா பிரத்திப் ரகநாதன் வரும்போது ரஜினியை வேற ரஜினியை கொண்டு வருவாரு கமலை வேற கமலை கொண்டு வருவார் இது ஹாலிவுட் வரைக்கும் போற அளவுக்கான ஒரு கதையை உருவாக்குவார் அந் அந் அந்த இளமை இருக்கு இல்லையா அந்த இந்த டீன் ஏஜ் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அது தெரிக்கும் படத்தில் புது விஷயங்கள் தெரிய வரும் நம்ம அதற்குத்தான் வேறொரு ஒரு இயக்குனர் பண்ணினாங்கன்னா ரஜினியும் கமலையும் வச்சு இயக்காத ஒரு இயக்குனர் பண்ணாங்கன்னா நல்லா நான் சொல்ல வரேன் அந்த லிஸ்ட்டில் ராஜமௌழி ஒருத்தர் இருக்கார் வெயிட்டிங்கில் தான் இருக்கார் அட்லி ஒருத்தர் இருக்கார் இப்போ இந்த பிரத்தி அதன் உள்ளே வர்றார் அப்படிங்கும்போது இந்த வாய்ப்புகள் யாருக்கு போகணும்னு தெரியல நம்ம பிரதிபிரகனா பண்ணுனாங்கன்னு மடித்து இப்போ இப்போ நான் சொல்ல முடியாது நான் சொல்ல சொல்லப்பட்டவங்க வச்சு தான் நான் சொல்ல முடியும் நான் இதை ஆனால் கண்டிப்பாக அந்த வாய்ப்பு போகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி பிரதிபிரகநாதக்கு இருக்குன்னு சொல்ல வரேன் என்னதான் அது டிசம்பருக்கு பிறகு நமக்கு தெரியும் கண்டிப்பாக யாருன்னு தெரியும் யாராக இருந்தாலும் புது டைரக்டர் அதாவது புது டைரக்டர் அவங்க டைரக்ட் பண்ணவங்க இங்கே ரெண்டு பேரை வச்சு இயக்காத புது டைரக்டர் கண்டிப்பாக இயக்குவாங்க அது வந்து வேறு லெவலில் தெரிக்கும் ஓகே சார் பல விஷயங்கள் பிரதி பிரகநாதன் அமைதியாக இருந்த விஷயத்தெல்லாம் இங்கே உடைச்சாச்சு பேச யோசித்த விஷயத்தெல்லாம் இப்போ உடச்சிட்டிங்க ஏற்கனவே நீங்கள் இதுக்கு முன்னாடி ரஜினி சார் படங்கள் பற்றி நிறைய அப்டேட் கொடுத்துருந்தீங்க அதெல்லாம் கரெக்டாக இருக்கு ஸோ அதனால தான் உங்களை குறிப்பாக கேட்டால் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம் சார் நன்றி நன்றி சார்